Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வஞ்சரம் கருவாடு வச்சு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வஞ்சரம் கருவாடு அஞ்சு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன குழந்தைங்களாம் பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். இதில் வந்து முள் இருக்காது. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிற தண்ணீரை போட்டு எடுக்கணும். ஸ்டவ் ஏற்றிட்டேன். தண்ணி காயுது. இதில் கருவாட்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்து எடுத்துடலாம். இதை மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொதிக்கிற தண்ணியிலே ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். வஞ்சரம் கருவாடு குழம்பு வைக்க நாலு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இருபது பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு முருங்கைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக தாளிக்க கடுகு, வெந்தயம். குழம்புக்கு தேவையான புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். வஞ்சரம் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஏற்றிட்டேன். வானல் காயுது. நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்குவோம். ரெண்டு பச்சை மிளகா, இருபது பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் சேர்த்து வதக்கலாம். இந்த மிளகாயும் கருவேப்பிலையும் எங்கள் வீட்டில் விளைஞ்சது. இந்த முருங்கைக்காய் எங்கள் வீட்டில் விளைஞ்சது. ஒரு முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் போட்டால் இது போல் நாமே பயிர் வச்சு நம்ம காயை சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ரெண்டு கத்திரிக்காய் மாடி தோட்டத்தில் விளைஞ்சது. காய் வதங்க கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கருவாட்டில் உப்பு இருக்கும். போட்ட பிறகு குழம்பெல்லாம் கூட்டி போட்ட பிறகு உப்பு டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். வெங்காயம் காயெல்லாம் நல்லா வதங்கிடுது. இப்போ அடுப்பை சின்னதாக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். காய் சீக்கிரம் நல்லா வதங்குச்சுன்னா சீக்கிரம் வேகும் குழம்புல. குழம்பும் சூப்பராக இருக்கும். இப்போ மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுப்பை சின்னதாக தான் வச்சுருக்கேன். இந்த மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்க வதக்கினா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே பச்சை வாசனை போயிடும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புளிக்காரம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். புளிக்காரம் சரியாக இருக்குது. கருவாடு போட்ட பிறகு உப்பு செக் பண்ணிக்கலாம். அதில் உப்பு இருக்கும், அதனால் அப்புறமா உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ குழம்ப மூடி வைக்கிறோம். முருங்கைக்காய் வெந்துடுதா பார்க்கலாம்.
முருங்கைக்காய் வெந்துடுது. குழம்பு பத்து நிமிஷமாக கொதிக்குது. இப்போ கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்தாந்தாச்சு. கருவாடை போட்டு பதினஞ்சு நிமிஷம் வேகணும். கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதால வேகிறதுக்கு கொஞ்சம் நாழி பிடிக்கும். ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகணும். வேகட்டும், மூடி போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். குழம்பு கொதிச்சுடுதா பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. குழம்பு கொதிச்சது போதும். இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெடித்ததும் குழம்புல தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு வெடிச்சு விடுது. குழம்புல தாளித்து கொட்டிக்கலாம். தாளித்து கொட்டி கலந்து வச்சுடலாம். வஞ்சரம் கருவாடு குழம்பு ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வஞ்சரம் கருவாடு குழம்பு வச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.